சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு துருப்புச் சீட்டாக இன்று இரவு 12 மணிக்கு உன் இல்லம் தேடி வருபவரை பற்றி ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை எப்படி போய்கொண்டு இருக்குமோ என்று பயப்பட்டாய். ஆனால் அந்த நிலையில் இருந்து உனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற நேரம் காத்திருக்கிறது. உனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு என்று வருவது எனக்கே ஆச்சரியமான விஷயமாகத்தான் இருக்கிறது. திடீரென்று உன் வாழ்க்கையில் இந்த மாற்றம் வந்தது எனக்கும் இப்போதுதான் தெரிய வந்தது குழந்தையே. அதனால்தான் முன்பே உன்னிடம் சொல்லி உன்னை தயாராக இருக்க சொல்லலாம் என்று உன் சாயப்பா ஓடோடி வந்திருக்கின்றேன். அற்புத காலங்கள் வரும்போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்தாமல் விட்டுவிட்டால் மீண்டும் இது போல வரும்போது பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இருந்தால் அப்படி கிடைப்பது அரிதுதானே. அதிசயமாக அற்புதமாக உனக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வாழ்வை சுகமாக்கிக் கொள்ள அமைவது அவரவர் கைகளில் தான் இருக்கிறது. வாழ்வு என் கைகளில் தான் இருக்கிறது. வாழ்வு எல்லோருக்கும் கிடைக்கும், சந்தர்ப்பமும் எல்லோருக்கும் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக வாழ்ந்து வந்தால் எல்லோரும் இங்கே அதிர்ஷ்டசாலியாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவரவரின் அலட்சியத்தால் அவர்களின் வாழ்க்கையில் வரும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் இழந்து விடுகிறார்கள். அதனால்தான் இங்கே இப்போது எத்தனையோ பேர் உன்னை போல கண்ணீர் வடித்து கொண்டிருப்பவர்கள் அதிகமாகத்தான் இருந்து வருகிறார்கள். அதனுடைய மகிமை நாளை காலை உனக்கு எப்படி தெரிய போகிறது என்பதை மட்டும் பார். முழுமையாக நீ உணர்ந்த உயர்ந்த பிறகு என் முன்னால் நின்று எனக்கு நன்றிகளை குவித்து கொண்டே இருப்பாய். அந்த நேரத்தில் நான் என்னை மறந்து சந்தோஷமாக இருப்பேன். நல்ல தருணத்தை உனக்காக நான் கொடுத்து விட்டேன். நீ நன்றி எனக்கு சொல்லும் வரை, உன்னால் முடிந்த, அதாவது உனக்காக நான் காத்திருப்பேன். நிலைகள் மாறலாம், எப்போதும் அந்த நிலையை மறக்காமல் வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டால் அழகான வாய்ப்புகள் மீண்டும் உன்னை தேடி வரும். தலைகணத்தோடு ஆணவத்தோடும் யார் இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்புகளையும் இழந்துவிட்டு தவிப்பார்களே ஒழிய ஒரு நாளும் நல்ல வாய்ப்பு கிடைக்காது. மனதில் வைத்துக்கொண்டு இன்று இரவு நான் சொல்லும் நேரத்தில் உனக்கு கிடைக்கும் ஒருவர் உன்னிடம் கொண்டு வந்து கொடுப்பார். அந்த சீட்டை கொண்டு வரும் நபர் உன் வாழ்க்கைக்கு திருந்தமானவர் என்பதை மனதில் புதிய வைத்துக்கொள்.
அவரையும் அதை கொண்டு வரும் திருப்பச் சீட்டையும் எக்காரணத்தை கொண்டும் இழந்து விடாதே. நன்மையில் முடியும் காரியத்தை மீண்டும் பிரச்சனைகளாக்கி கொள்ளாதே. கவனமாக இருந்து இன்று இரவு வரும் அதிர்ஷ்டத்தை உனக்காக மாற்றிக்கொண்டு தயாராக இரு. என் குழந்தையே, வாழ்வு உன்னுடையது, மகிழ்ச்சி உன்னுடையது, வாய்ப்பு உன்னுடையது என்று உன் சாயப்பா உனக்காக காத்திருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.